ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Sai Krish food channel video பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டான நாவல் பழ ஜூஸுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நாவல் பழ சீசனில் நம்ம கண்டிப்பாக அடிக்கடி எடுத்துக்க வேண்டியது இந்த நாவல் பழ ஜூஸ். நம்ம வீடியோக்குள்ள போய் எப்படி போகிறோன்னு பார்க்கலாம். நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நவாப்பழ ஜூஸ் எப்படி போகிறதுன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சீசன் ஆடி மாதம் நவாப்பழ சீசன் தான் நம்மளுக்கு. அந்த நவாப்பழ சீசனில் நிறைய நவாப்பழம் கிடைக்கும். சாப்பிட்றதுக்கும் நம்மளுக்கு திகட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நம்ம அதிக நவாப்பழம் போட்டு ஜூஸ் போட்டு குடித்தா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த துவர்ப்பு தன்மை பார்த்தீங்கன்னா சுகர் பேஷண்ட்டுக்கெலாம் ரொம்பவே நல்லதுங்க நவாப்பழம் எடுத்துக்கிட்டால். அது மாதிரி சீசனில் நம்மளுக்கு அதிகமாகவே கிடைக்கும். ரேட்டும் பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டாகவே இருக்கும். நம்மளுக்கு எங்கே பார்த்தாலும் கிடைக்கும். இப்போ மார்க்கெட்டில் எல்லா இடத்துலையுமே நவாப்பழம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிடைக்கிது. கண்டிப்பாக இந்த மாதிரி நம்ம ஜூஸ் போட்டு குடித்தா அதிக நவாப்பழம் நம்ம உடம்புக்கு எடுத்த மாதிரி இருக்கும். அதனால இப்போ நவாப்பழ ஜூஸ் நான் பார்த்தீங்கன்னா போட போகிறேன். அது எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். நான் 1 கிலோ அளவுக்கு நவாப்பழம் வாங்கிட்டு வந்தேன். குழந்தைங்களுக்கும் இன்றைக்கி ஸ்கூலுக்கும் அப்படி கொடுத்து விட்டுக்கலாம், ஜூஸும் போட்டு கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி காலையிலே பசங்களுக்கு நவாப்பழ ஜூஸ் போடலாம்னு சொல்லிட்டு தான் இப்போ வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். அதுக்கு நான் நவாப்பழம் தேவையான அளவுக்கு எந்த அளவுக்கு நவாப்பழ ஜூஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நவாப்பழம் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணி பாக்ஸில் போடும்போதே நல்லா நான் வாஷ் பண்ணி போட்டு வச்சுட்டேன், ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். இப்போ நம்ம அந்த உள்ளுக்குள்ளே இருக்க சீடெல்லாம் எடுத்துகிட்டு அந்த சதை பகுதியை மட்டும் இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது பாருங்கள், ஃபுல்லாக நல்ல சதையாக இருக்குது. ஒரு சில நவாப்பழம் சிறுசாக இருக்கும், உள்ளுக்குள்ளே அந்த சீடு பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இந்த சதை பகுதி மட்டும் இப்படி கட் பண்ணி எடுத்துக்கணும். எனக்கு பார்த்தீங்கன்னா நவாப்பழம் ரொம்பவே பிடிக்கும். பசங்களுக்கு அவ்வளோவா அது பிடிக்க மாட்டேங்குது, என்னன்னு தெரியல. அந்த சின்ன பையன்லாம் நவாப்பழம் சாப்பிட்றதே இல்லை. நானும் இத்தனை கொஞ்சம் அதில் அந்த மிளகுத்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள், கொஞ்சமாக சால்ட்டெல்லாம் போட்டு கொடுப்பேன். ஆனால் அப்படி இருந்தும் அவனுக்கு பிடிக்கிறதில்ல. ஆனால் பெரிய பையன் சாப்பிடுவான். அவன் எதுவுமே போடாமல் அப்படியே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பிளேட்டில் போட்டு கொடுத்தா அவன் பாட்டுக்குள்ளே எடுத்து சாப்பிடுவான். ஆனால் சின்ன பையன் அப்படி கிடையாது. சரி ஜூஸ் போட்டு கொடுத்தா அவன் குடிக்கிறேன்னு சொல்லி சொன்னான். அது மாதிரி நவாப்பழ ஜூஸ் ரொம்பவே நல்லதுங்க உடம்புக்கு. என்ன கட் பண்ணுறதுக்கு தான் கொஞ்சம் சிரமமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்மளுக்கு அதில் பெனிஃபிட் நிறையா இருக்குது. பாருங்கள், சீடி எவ்வளோ சின்னதாக இருக்குன்னு. இப்போ நவாப்பழத்தை கட் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள், நான் ஜூஸ் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நவாப்பழம் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம்.
இப்போ இதுலேயே நம்ம சுகர் வேணும்னா சேர்த்துக்கலாம். ஆனால் நான் சின்ன பையன் குடிக்கிறதுனால கொஞ்சமாக இனிப்பு சேர்த்தா தான் அவங்க குடிக்குவாங்க. பெரியவங்களுக்குனா இனிப்புலாம் எதுவும் வேணாம். நம்மளுக்கு அப்படியே நம்ம மேக்ஸிமம் அப்படியே நம்ம கழுவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு பழத்தை சாப்பிட்ருவோம். ஆனால் பிடிக்காதவங்க இந்த மாதிரி கொஞ்சம் ஜூஸ் போட்டு குடிச்சோன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். 2 ஸ்பூன் அளவுக்கு இனிப்புக்கு ஜீனி சேர்த்துருக்கேன். இப்போ இதில் எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடிச்சுட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நாவல் பழ ஜூஸை அடித்து எடுத்தாச்சு. நல்லா பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ நம்ம இதை ஒரு டம்ளரில் ஊற்றிடலாம். இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்கும்போது யாருக்கு தான் குடிக்க பிடிக்காது? ஆனால் இந்த பசங்க இருக்காங்க பாருங்கள், இந்த சின்ன பையன் அவன் சாப்பிட்றதே இல்லை நவாப்பழம். இப்போ இதை ஒரு டம்ளரில் ஊற்றிக்கலாம். கலர் பாருங்கள் எவ்வளோ செம்மையாக இருக்குன்னு. இப்போ ஐஸ் க்யூப் சேர்த்துக்கலாம். நல்லா கொஞ்சம் ஜில்லுன்னு குடிக்கும்போது நம்மளுக்கு ஒரு குடித்த ஃபீலிங்ஸ், ஒரு ஜூஸ் குடித்த ஃபீலிங்ஸ் பசங்களுக்கு இருக்கும். அடுத்து கேட்பாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான டேஸ்டான நாவல் பழ ஜூஸ் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரியே நாவல் பழ ஜூஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். பசங்களுக்கு நாவல் பழம் பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி ஜூஸ் போட்டு குடிக்கலாம். இல்லை பெரியவங்களுக்கும் நம்மளுக்கு இந்த மாதிரி ஜூஸ் போட்டு குடித்தா அவங்களுக்கு பிடிக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Sai Krish food channel subscribe பண்ணிடுங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம்.